அதிமுகவில் ஒன்றிணையும் ஓபிஎஸ் அதிர்ச்சியில் எடப்பாடி. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்திலே மிகப்பெரிய முக்கியமான அரசியல் தலைவராக அறியப்பட்டவர் ஓபிஎஸ். ஆனால் இன்று கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார். ஏன் அப்படின்னா ஓபிஎஸ் உடைய அரசியல் எதிர்காலம் என்பது ஓரம் கட்டப்பட்டிருக்கிறது. அப்படி ஓபிஎஸ் ஓரம் கட்டப்படவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற பிம்பம் என்பது தற்போது அதிமுகவிலே இருந்திருக்காது. பொதுச் செயலாளர் பதவியிலும் இருந்திருக்க மாட்டார். மற்ற முக்கியமான பொறுப்புகளிலுமே எடப்பாடி பழனிசாமி இருந்திருக்க மாட்டார். அதை மையப்படுத்தி தான் ஓபிஎஸ் தற்போது ஓரம் கட்டப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஓபிஎஸ் அனைத்தையுமே விட்டுக் கொடுக்கவும் தயாராக இருக்கிறார், விட்டுக் கொடுத்தும் தயாராக இருக்கிறார். இருந்த போதிலுமே எடப்பாடி பழனிசாமி அவரை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. நேற்றைய தினம் நமது ஓபிஎஸ் அவர்களின் மூலமாக பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையிலே, அரசியல் ஆலோசகர் இருக்கக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையிலே ஒரு ஆலோசனை கூட்டம் என்பது போடப்பட்டிருக்கு. அந்த ஆலோசனை கூட்டத்திலே பல முக்கிய முடிவுகளையும் எடுத்திருக்காங்க. அதில் ஒரு முடிவுதான் நமது அதிமுகவுடன் ஒன்றிணைவது. 2026 சட்டமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் ஜெயலலிதா உருவாக்கிய கட்சி தோல்வியை தழுவிடக் கூடாது அப்படிங்கிற நல்லெண்ணத்திலும், எனக்கு எந்த ஒரு பதவி ஆசையும் பதவியும் வேண்டாம், என்னுடன் இருக்கக்கூடிய நபர்களை மட்டும் அதிமுகவில் இணைத்துக் கொண்டால் அவர்கள் தகுதிகளுக்கு அவருக்கு அவர்கள் பொறுப்புகள் கொடுங்க, ஆனால் எனக்கு எந்த விதமான பதவியும் வேண்டாம், எந்த பொறுப்பும் வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம், 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவிற்காண்டி தீவிர பிரச்சாரம் மேற்கொள்வேன், அதிமுகவை ஜெயிக்க வைப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அறிக்கைகள் என்பது கொடுத்து பார்த்து விட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து எந்த விதமான பதில்களும் இதுவரைக்கும் வர கிடையாது. அதாவது ஓபிஎஸ் எனக்கு பதவியே வேண்டாம், அதிமுக ஒன்றிணைந்தால் போதும் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறார். பாஜகவை நம்பினார். பாஜக தற்போது உள்கட்சி பிரச்சனையை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் கை கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜகவிற்கு அதிமுக தேவை. அதிமுக தற்போது எடப்பாடியின் கைவசம் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியின் பேச்சை கேட்டுக்கொண்டு உள்துறை அமைச்சர் கூடிய அமித்ஷா கூட ஓபிஎஸ்க்கு எதிராக செயல்பட ஆரம்பித்து விட்டார். இருக்கக்கூடிய இந்த வேளையில் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு அதே போல ஓபிஎஸ்க்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை முடிவு கொண்டு வரக்கூடிய விதமாகத்தான் அதிமுகவிலே ஒன்றிணைய வேண்டும், பதவிகள் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அறிக்கைகளும் கொடுத்து விட்டார். இந்த அறிக்கைக்கும் அதிமுகவிலிருந்து சரியான ரெஸ்பான்ஸ் என்பது இதுவரைக்கும் வர கிடையாது. சென்றால் 2026 சட்டமன்ற தேர்தலில் இதற்கெல்லாம் தமிழக மக்கள் தக்க பதிலடிகளை எடப்பாடி பழனிசாமி கொடுப்பதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் பொறுத்து பொறுத்து பார்ப்பார். பொங்கி எழுந்தார் அப்படின்னால் கண்டிப்பாக புதிய கட்சியை ஆரம்பித்து இந்த கட்சியின் மூலமாக அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தேர்தலிலே போட்டி போட்டு மாபெரும் ஒரு வெற்றியை கூட பதிவு செய்வார் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசியல் நுணுக்கங்கள் அனைத்தையும் தெரிந்தவர் தான் நமது ஓபிஎஸ் அவர்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.